Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி டிசம்பர் பன்னெண்டாம் தேதி மாலை நிலவரம் எப்படி இருக்குது, மாலையில் விலை மாற்றம் இருக்குமா, தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் சர்வதேச அளவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி காலையில் கணிசமான அளவிலேயே தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிச்சிருந்துச்சு. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு இரநூறு ரூபாய் விலை அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி இரநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு ஆறு ரூபாய் அதிகரித்து இரநூற்றி பதினைந்து ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய மாலை நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே கணிசமான விலை ஏற்றத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நான் தொண்ணூறு புள்ளி நாற்பத்தி ரெண்டு பைசா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதில் பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து காணப்படுது அப்படிங்கிறதுனால மாலையில் மீண்டும் வந்து விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு அறுபது எழுபது ரூபாயிலிருந்து நூற்றி முப்பது ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இல்லை, அது வீக்காகவும் இல்லை அப்படிங்கிறதுனால சர்வதேச அளவில் அதிகரித்து காணப்படுது வெள்ளியோட விலை அப்படிங்கிறதுனாலையும் வெள்ளி விலையும் மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயிலிருந்து மூன்று ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே வந்து கணிசமான விலை ஏற்றத்தில் தான் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பில் நமக்கு எந்த ஒரு மாற்றமும் வந்து இல்லை. மாலையில் மீண்டும் வந்து ரேட் அப்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. அதாவது மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ரேட்டு மாறுதா அப்படின்னு பார்த்துட்டு ரேட் அப்டேட் ஆச்சுது அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். அப்படி இல்லைனா நைட்டு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நைட் உள்ள வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.